ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னும் நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமி என்றைக்கு வருது, அன்றைய தினத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. ஸோ மாதம் மாதம் வந்து பௌர்ணமி வரும். ஆனால் சித்ரா மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி வந்து ரொம்ப விசேஷம். முதல்ல சித்ரா பௌர்ணமி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை 23ஆம் தேதி வந்து வருதுங்க. ஸோ பௌர்ணமி பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் பௌர்ணமி அன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவபெருமான் ஆலயத்தில் ரொம்ப ரொம்ப அதிவிசேஷமாக இருக்கும். அதுவும் சந்திரன் வர மாலை நேரத்தில் தான் வந்து நம்ம அதிவிசேஷமாக வந்து கொண்டாடுவோம். ஸோ சித்ரா பௌர்ணமி பார்த்தீங்கன்னா சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடியது தான் நம்ம வந்து விசேஷமாக கொண்டாடுவோம். ஸோ அது பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி மாலையே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. பௌர்ணமி வந்து அன்னைக்கு சாயங்காலத்தில் இருந்து மறுநாள் 23ஆம் தேதி மாலை 7 மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து பௌர்ணமி இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் பொதுவாக சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஏன்னா கிரிவலம் வரக்கூடிய ஒரு விசேஷம் பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் வரும். ஸோ அதனால் வந்து நீங்கள் பௌர்ணமி ஸ்டார்ட் பண்ணாலே வந்து பொதுவாக வந்து அங்கே கிரிவலம் சுற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை மாலையிலிருந்து செவ்வாய்க்கிழமை மாலை வரைக்குமே வந்து உங்களுக்கு பௌர்ணமி இருக்குது. அதனால் கிரிவலம் சுற்றணும்னு நினைக்கிறவங்க, திருவண்ணாமலை போகணும்னு நினைக்கிறவங்க வந்து திங்கட்கிழமை சாயங்காலத்துலேருந்து நீங்கள் வந்து கிரிவலம் சுற்றலாம். அது வந்து ரொம்ப நல்லது. திருவண்ணாமலை போக முடியாத பட்சத்துக்கு நீங்கள் பக்கத்தில் உள்ள கோயில்களுக்கு செல்லலாங்க. நிறைய இந்த மலை கோயில்கள்லாம் இருக்கும். அங்கே கண்டிப்பாக சிவபெருமான் இருப்பார். எதனா ஒரு மலை கோயில்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தாலோ இல்லை கொஞ்சம் தூரத்தில் எங்கேயாவது இருந்தாலோ மலை கோயில்களுக்கு வந்து நாளைக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்து போயிட்டு வர்றது வந்து ரொம்ப சிறப்பு. அண்ட் அந்த தினத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய குலதெய்வ வழிபாடுகள் செய்வாங்க. இந்த நீர்நிலைகள் உள்ள கோயில்களுக்கு எல்லாமே வந்து சென்று வழிபடுவாங்க. ஸோ பௌர்ணமி அன்னைக்கு பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சந்திரன் வந்த பிறகு நம்ம மாலையில தான் வந்து நிறைய பூஜைகள் வந்து நம்ம செய்வோம். சிவபெருமான் ஆலயத்துக்கு செல்றதும் சரி, இல்லை வீட்டில் இருந்து பூஜை செய்கிறதும் சரி, நம்ம மாலையில தான் வந்து பௌர்ணமி அன்னைக்கு செய்கிறது ரொம்ப அதிவிசேஷம். அண்ட் சிவபெருமானுக்கு மட்டும் கிடையாது, நாங்கள் சத்யநாராயணன் பூஜைகள் வந்து பௌர்ணமி அன்றைக்கு நிறைய பேர் செய்வாங்க. ஸோ அந்த படங்கள் உங்கள் வீட்டில் இருந்தாலும் நீங்கள் அந்த பூஜையும் நாளைக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது ரெண்டையுமே செய்யறதை விட பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த சித்ரா பௌர்ணமிக்கு விசேஷத்துக்குரிய ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்திரை குப்தன். ஸோ சித்திரை குப்தன் கோயில்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் இருக்கும், நிறைய இடங்கள்ல இருக்காது.
ஆனால் அந்த இடத்துல உள்ளவங்க வந்து கண்டிப்பாக அந்த கோயில்களுக்கு சென்று வழிபடுங்க. சித்திரகுப்தனை அன்றைக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதனால சித்திரகுப்தன் ஆலயத்துக்கு செல்ல முடியறவங்க கண்டிப்பாக செல்லுங்க. அப்படி இல்லைன்னா அவரை வீட்டிலேயே நினைச்சு நீங்கள் வந்து சாமி கும்பிட்றது ரொம்ப நல்லது. அதனால பௌர்ணமி அன்றைக்கு நீங்கள் சிவபெருமானை வழிபடலாம், சத்யநாராயணன் வழிபடலாம், அண்ட் சித்திரகுப்தனையும் நினைத்து நீங்கள் வீட்டிலேயே பூஜை செஞ்சு நெய்வேத்தியம் எல்லாம் வச்சு நீங்கள் சாமி கும்பிடலாம். இல்லைன்னா பக்கத்தில் உங்களுக்கு எதனா ஒரு சிவ ஆலயம், இல்லைன்னா சத்யநாராயணன் கோயில், இல்லைன்னா வந்து எதனா ஒரு கோயில்களுக்கு வந்து நீங்கள் சாயங்காலம் சென்று வந்து நீங்கள் வழிபடுறது ரொம்ப நல்லது. குலதெய்வ வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. பொதுவாக வந்து பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வருதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு மலை கோயில்களுக்கு போய் கிரிவலம் வாங்க, அது வந்து ரொம்ப சிறப்புங்க. திருவண்ணாமலையில் வந்து ரொம்ப கூட்டம் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இருந்தாலும் அங்கே போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. போக முடியாத பட்சத்துக்கு நீங்கள் பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு சிவ ஆலயத்துக்கு சென்று நீங்கள் அங்கே போய் சுற்றி வர்றது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் அண்ட் thank you.